எல்லா விதமான வேளாண்மை கழிவுகளிலிருந்தும் இந்த மாதிரி தட்டுக்கள் பண்ணலாம். இது பாக்குறீங்க இல்லையா, வாழை நார் கழிவிலிருந்து பண்ணப்பட்ட ஒரு தட்டு. இது வந்து பாக்குமட்டை கழிவுகளும் இலைகளும் சேர்த்து தயாரிக்கப்பட்ட ஒரு தட்டு. இதற்கான தொழில்நுட்பம் எங்க கிட்ட இருக்கு. இதற்கான இயந்திரங்களை நாங்க கொடுக்கிறோம், பயிற்சியும் கொடுக்கிறோம், சந்தை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். அருமையான தொழில் திட்டம் இது. உங்களுக்கு ஆர்வம் இருந்தா எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய அலைபேசி எண் ஒன்பது ஆறு சைபர் சைபர் எட்டு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு. நன்றி.
தானானா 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 தானானா. தானானா தானா.